ராகுல் காந்தி விஜய் அவர்களிடம் பேசிய ஒரு
இந்நிலையில் ராகுல் காந்தி விஜயை தொடர்பு கொண்டு சுமார் 15 நிமிடங்கள் வரை பேசியதாக தகவல் கசிந்துள்ளது.
உனக்கு என்ன பிடிக்குங்கிறது கூட எனக்கு தெரியாதுடா, ஆனா உனக்கு என்ன பிடிக்காதுன்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா எனக்கு தெரியும். என்னதுடா என்ன பிடிக்காதுல்ல உனக்கு?
யார நம்பர்னே தெரியல தாசண்ணா.
அந்த நிகழ்வுக்கு பிறகு தமிழக காங்கிரஸ்ல இருந்து செல்வ பெருந்தகை அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், ஸ்டாலினிடம் பேசிட்டு தான் கேட்டுட்டு தான் ராகுல் காந்தி வந்து விஜய் கிட்ட பேசினாருன்ற ஒரு விஷயம் வந்து பெரிய அளவுல பூதாகரமா காங்கிரஸ் குள்ளாரியே வெடிச்சிருக்கு.
தமிழ்நாடு காங்கிரஸை திமுக காலடியில் செல்வ பெருந்தகை மொத்தமாக அடகு வைத்து விட்டார் என்பதைத்தான் இது காட்டுகிறது.
எவ்வளவு தந்திரமா இருக்காரு பாத்தீங்களா? அதான் நரிமுத்து.
காங்கிரஸ் கமிட்டி தலைவர் இதை பேசுறாரு, அதை காங்கிரஸ் கமிட்டி அலோவ் பண்ணுதுன்னா காங்கிரஸை மொத்தமாக குழி தோண்டி போச்சுட்டாங்கன்றதுக்கான ஒரு ஆதாரங்களில் இதுவும் ஒன்று.
எவனுக்கோ வெட்டி வச்ச குழி எங்க அப்பனுக்கு யூஸ் ஆகுது. இதான்டா கேதி போடா.
இசி திமுகவோட ஒரு அங்கமா திமுகவில் 900 அணி இருக்குது, அதுல காங்கிரஸும் ஒரு அங்கமா மாறிடுச்சு.
காங்கிரஸ் அணி.
காங்கிரஸ் அணி விசிக அணிக்கு Thirumavalavan தலைவர், காங்கிரஸ் அணிக்கு செல்வ பெருந்தகை தலைவர்.
அப்படி போனா தான் நரிமுத்துன்ற கேரக்டர் வாழ முடியும்.
நம்மளோட கழுத்துல இருக்கிற நம்பிக்கை துரோகிடா.
ஆமா, இவங்கெல்லாம் வந்து திமுகவோட ஒரு அங்கம் தான். இவர்கள் தனி கட்சி நடத்துகிறேன் என்று சொல்வதற்கு எந்த தகுதியும் இல்லாதவர்கள். மக்கள் இவங்களுக்கு தகுந்த பாடத்தை வந்து புகட்டுவாங்க. அதாவது வரும் தேர்தலில் வந்து திமுக கூட வெற்றி பெறலாம், ஆனால் திமுகவுக்கு வரமுறை இல்லாமல் ஜால்ரா அடித்ததற்கான விளைவை காங்கிரசும் விசிகாவும் கண்டிப்பாக அனுபவிக்கும். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
நல்லா இருக்க மாட்டானா நீ?
டிக்டாக் பண்றோம்.
நல்லா இருக்க மாட்டாடா தம்பி, நல்லாவே இருக்க மாட்டான்.
கெட்ட பையன் சார் இந்த பால்சாமி.
விஜய் கிட்ட Thirumavalavan ராகுல் காந்தி பேசுறாருன்றது ஒரு செய்தின்ற அளவில் மிக முக்கியமான செய்தி. அது தமிழ்நாட்டு மீடியா பெருசுப்படுத்தவே இல்லை.
ஆமா,
விவாதத்துக்குரிய பொருள்.
டிவிக்காரங்க இருக்கானுங்க பாருங்க, அவனுங்க மாதிரி உலகத்திலே அயோக்கியனும் எவனும் கிடையாது. ஓப்பனாக சொல்கிறேன். பம்பாயில் இருக்கிற ரெட் லைட் ஏரியா மாதிரி நடத்துகிறானுங்க கம்பெனி.
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
திமுகவை நேரடியாக சவாலுக்கு இழுக்கிற திமுக குடும்பத்தை, ஃபர்ஸ்ட் ஃபேமிலியை, முதலமைச்சர் குடும்பத்தை நேரடியாக தாக்குறாரு விஜய்.
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
அந்த ஃபர்ஸ்ட் ஃபேமிலிக்கு கப்பம் கட்டக்கூடிய ஏடிஎம் வேலையை தான் வந்து செந்தில் பாலாஜி செய்கிறாருன்னு ஒரு குடும்பம் தமிழ்நாட்டை கொள்ளடிக்குதுனாரு. Direct attack on Stalin and his family.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
எடப்பாடி கூட சொல்லாத குற்றச்சாட்டை விஜய் வச்சாரு. அப்போ விஜய் மீது திமுக எவ்வளவு கொலைவெறியில் இருக்கும் என்பது உங்களுக்கு தெரியும். அந்த விஜயோட போய் ராகுல் காந்தி பேசுறாருன்றதை சத்தியமாக சொல்லுகிறேன், ஒருபோதும் திமுக ரசிக்காது.
அவனை விட மாட்டேன்டா.
எவனே?
அவனை விட மாட்டேன்டா.
விவரமா சொல்லு.
அதனாலதான்டா களத்துல இறங்கியிருக்கேன். நானே களத்துல இறங்கியிருக்கேன்டா.
நேரடியாக திமுக தான் தனக்கு எதிரி. முதல்ல stalin குடும்பம் தமிழ்நாட்டை கொள்ளடிக்குது, அது செந்தில் பாலாஜி தான் ஏடிஎம்மா இருக்காருன்னு வெளிப்படையாக சார்ஜ் பண்ணக்கூடிய விஜயோட ராகுல் காந்தி பேசுறாருன்னா அது திமுக கொடுக்கக்கூடிய எச்சரிக்கை.
ஓகே,
இது கூட அவங்களுக்கு புரியல.
கத்தம், bye bye, tata, good bye, Gaya.
கற்பனை பண்ண முடியாத அளவுக்கு திமுக கிட்ட கொத்தடிமையா இருக்கக்கூடிய 90% தமிழ்நாட்டு மீடியா, கேடுகட்ட தமிழ்நாட்டு மீடியா. நீங்க வந்து கற்பனை பண்ண முடியாத அளவுக்கு ஒரு ரொம்ப ரொம்ப அதாவது காரி உமிழ வேண்டிய கேவலமான நிலைமையில தான் 90% தமிழ்நாட்டு மீடியா, எஸ்பெஷலி தொலைக்காட்சி சேனல்கள் 90% இருக்குது.
இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா? எச்ச.
மிச்சம் ஒன்று ரெண்டு பேர் இருந்தாங்கன்னா அவனை கேபிள்லேருந்து உருவிடுறாங்க.
அது ஒரு பெரிய.
ஆமாம், கரூர் இதில் போட்டாங்கன்னு புதிய தலைமுறையை உருவிட்டாங்க.
நடுநிலை இதழ்களுக்கு மக்களிடையே பெயர் பெற்ற புதிய தலைமுறை தெரியாதது தொடர்பாக அதிகாரிகள் உரிய பதிலை தராததால் அரசு கேபிள் நிறுவனத்திலிருந்து புதிய தலைமுறை நீக்கப்பட்டுள்ளதா என்ற கேள்வி எழுகிறது.
இப்படிப்பட்ட சூழலில் புதிய தலைமுறையின் சேவை நிறுத்தப்பட்ட காரணம் என்ன என்ற கேள்வியை பலரும் எழுப்பி வருகின்றனர்.
வேற யாரு? நான் தான்.
ஏன் இப்படி பாக்குறாரு?
ஏங்க நான் கேட்குறேன், விகடன் அந்த கார்ட்டூனை போட்டதுக்காக விகடனோட டிஜிட்டல் இதை மோடி கவர்மெண்ட்டு பிளாக் பண்ணுச்சு. முதலமைச்சர் stalin அதுக்கு கண்டனம் தெரிவித்தார், கருத்துரிமைக்கு எதிரானதுன்னு. இன்னைக்கு அவர் ஆட்சியில் அதானே நடக்குது. புதிய தலைமுறை எதுக்கு வந்து நீங்கள் வந்து அரசு கேபிள்லேருந்து உருவுறீங்க? அப்போ மோடிக்கு ஒரு நியாயம், ஸ்டாலினுக்கு ஒரு நியாயமா? ஏன் எவனுமே பேசல? வள்ளுவர் கோட்டத்தில் உட்காந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுவானுங்கல்ல, ஒருத்தனை கூட காணோம்.
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா? பேசுறாங்க பேச்சு.
எல்லா யூனியனும் மீடியா யூனியன்ஸும் வந்து சேருவானுங்கல்ல. annamalai ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு, udhayanidhi ஸ்டாலினை பேட்டி எடுத்த ஒரு செய்தியாளரை பற்றி சொல்லிட்டாருன்னு அப்படியே கூடினானுங்கல்ல. அப்புறம் விகடனுக்கு எதிராக வந்து அப்படியே பொங்கி எழுந்தாங்கல்ல, மூத்த பத்திரிகையாளர் எல்லாரும் பொங்கி எழுந்தாங்கல்ல. ஒருத்தர் கூட வாயை திறக்கலையே. இதை கேட்டா நீ சங்கின்னுவான்.
சங்கி சங்கிங்க
சங்கியா மங்கி உன்னை எதிர்த்து பேசினா சங்கி.
ஆமா.
ஆனா ஒரு ஆட்சியில் இன்னைக்கு வந்து புதிய தலைமுறை அரசு கேபிள்ல வந்து உருவுறான்னா மீடியா கண்டனம் தெரிவிக்கணும்ல, மீடியா போராடணும்ல. அப்ப போராடின மீடியா ஏன் இப்ப வரல? தினம் முதலமைச்சர் கூட உட்காந்து வாக்கிங் போற, டீ சாப்பிட்ற பத்திரிகையாளர்கள்லாம் எங்க போனாங்க இன்னைக்கு? வெக்கமா இருக்காதா அவங்களுக்கெல்லாம்?
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற. எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போயிருவேன். அப்புறம் பெத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க.
ஆட்சியாளர்களோட இவ்வளோ நெருக்கம் காட்டுறது உங்களுக்கு அவலமா இல்லையா? உங்களெல்லாம் வந்து பத்திரிகையாளர்களுக்கான ரோல் மாடலாக பார்க்குறவங்க எல்லாம் இன்னைக்கு வந்து வெட்கி தலை குனிகிறார்கள். இப்போ இதுக்கு ஏன் வாயை திறக்கல? அப்போ பத்திரிகை சுதந்திரம் இங்கேயும் பறி போகுது இல்லை.
வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல.
அப்போ கற்பனை பண்ண முடியாத அளவுக்கு திமுக ஆட்சியில் 90% மீடியா ஆட்சியாளர்களோட திமுகவோட கொத்தடிமையாக இருக்குது. சுயமரியாதையோட நியூஸ் போடக்கூடியவனை அவனை அரசு கேபிள்லேருந்து உருவிடுறாங்க, அவ்வளோதான். இது ரொம்ப ஆபத்து, இது ஜனநாயகத்துக்கு ரொம்ப ஆபத்து.
என்ன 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 என்ன
அண்ணே, இவன் வேண்டாம்னு இவன் நம்ம வீட்டுக்கு வேண்டவே வேண்டாம்.
எதுக்கு?
இவனை உள்ள நுழைய விட்ட நம்ம பல பேரை இழக்க வேண்டியிருக்கும், ஜாக்கிரதை.
ஒருத்தனை காணாம இப்போ அப்போ மக்கள் மத்தியில் இவர்கள் வந்து திமுகவின் கொத்தடிமைகள் என்பது தினந்தோறும் நிரூபிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது.
உனக்கெல்லாம் மானம் சூடு சொரணை ஈனம் எதுவுமே கிடையாதா? சோறு தானே திங்கிற.
bjp இந்துத்துவா இந்த இருக்கக்கூடிய கவர்னர் இதை வச்சு அவங்க வண்டியை ஓட்டிடலாம்னு திமுக நினைக்குது. யோசிச்சு பாருங்க, 4.5 வருஷம் முடியுது இந்த கவர்மெண்ட்டு. கடைசி 6 மாதம் லேம்டக் கவர்மெண்ட் இது. கடைசி 6 மாதத்தில் இருக்குது இந்த கவர்மெண்ட்டு, கடைசி காலத்தில் இருக்குது. எவ்வளோ பிரச்சனை இருக்குது. இன்னமும் எதிர்கட்சியையும் விஜயும் நோண்டிங்கன்னு இருக்கானுங்கன்னா மீடியா பப்ளிக் நெரேட்டிவை எந்த அளவுக்கு அது கட்டுப்பாட்டில் இருக்குன்னு.
மானங்கெட்ட அயோக்கிய பள்ளிகளா, குழப்பத்தை புழுத்த வழிகளா, இதுக்கு ஒரு 4 பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே? ஏன்டா இந்த வேலை பாக்குறீங்க?
எல்லாருக்கும் ஒரு வேலை இருக்குன்னு நினச்சிட்டு அதை அவங்க இன்னைக்கு செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதை திமுக உணர வேண்டும். எல்லாரையும் காசுக்கு விலைக்கு வாங்கிடலாம் நினைக்கக்கூடாதுங்க. வெடிச்சு சதுரம், அது இயற்கைக்கு விரோதமானது. அப்படி பார்த்தா டாடா பிர்லா தான் அந்த காலத்தை ஆண்டு இருக்கணும், இன்றைக்கி அம்பானி அதானி தான் ஆண்டு இருக்கணும். அப்படிலாம் யாரையும் விலைக்கு வாங்க முடியாது.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை SUBSCRIBE செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும். அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டிங் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க.
சரி பாசக்கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.